சென்ற செய்தியில் நீங்கள் சொல்லும் பொழுது இந்துக்கள் ஒற்றுமையின் மூலம்தான் பிரிவினையை நாம் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்போதும் நடந்துவிடக்கூடாதுன்னு ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவர் தான் ராகுல் காந்தி. அவர் யாரை பார்த்தாலுமே நீங்கள் எஸ்சியா, ஓபிசியா, எஃப்சியா, ஃபார்வர்ட் காஸ்டா அப்படியே தான் கேட்கக்கூடியவர். இராணுவத்திலேயே எத்தனை பேர் இருக்காங்க, ஜேர்னலிஸ்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அது மாதிரி பல இடங்களில் போய் பிளவு ஏற்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய ஆள் தான் அவர். கேரளாவில் பேசுகிறாரு. அது ரொம்ப, அவர் சில நேரங்களில் பேசும் பொழுது அது காமெடியாகும், சில நேரங்களில் பிளவு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ரொம்ப ஆபத்தான விஷயங்களை பேசுவார். சில நேரங்களில் நம்ம ஏதோ புதுசாக பேசுகிறோன்னு பேசிட்டு ஒரு கடைசியில் அது காமெடியில் கொண்டாந்து முடிஞ்சிடும். பார்க்குறோம், இண்டி கூட்டணின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இண்டி கூட்டணி. எதுக்காக இருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிக்காது, அதெல்லாம் ஒரு பக்கம். நேற்று அவர் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. இன்னைக்கு வந்து இண்டி கூட்டணியுடைய கூட்டம் ரொம்ப நாளைக்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு இப்பொழுதுதான் நடந்து இருக்கிறது. அதோடைய முகூர்த்தமாக ஆம் ஆத்மி கட்சி நாங்கள் இனிமேல் இண்டி கூட்டணியிலேருந்து இல்லைன்னு விலகிட்டாங்க. அந்த கேரளா நடந்த கூட்டத்தில் ஒரு வித்தியாசமான கருத்து சொல்றாரு. என்னன்னா, நான் தொடர்ச்சியாக RSS நான் ஒரு ஆள் தான் எதிர்த்து போராடி கொண்டு வருகிறேன். RSS மட்டும் இல்லை, அந்த RSS எப்படி சித்தாந்தத்தை எதிர்த்து நான் எப்படி போராடுகிறேனோ அதே போல கம்யூனிச சித்தாந்தம் அது ரொம்ப மோசமானது, அதை எதிர்த்து நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. காரணம் அது கேரளால பேசுறதுனால சொல்றாரான்னு இல்லை, ஆனா அந்த மோசமான அந்த ஐடியாலஜியோடு சேர்ந்துதான் இண்டி கூட்டணியிலையும் இருக்குது. அது எப்படிங்கிறது மக்களுக்கு புரியல. அதை டிரான்ஸ்லேட் ஒருத்தர் மலையாளத்தில் பண்றாரு, ஒரு லேடி தான் பண்ணாங்க. அவங்க அதை எப்படி சீரியஸாக எடுத்து அதை சிரிக்காம கொள்ளாமல் எப்படி அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணாங்களே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த செய்தி நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இந்தி கூட்டணிங்கிறதே நீங்க சொன்னபடி அவங்களுக்காக எந்த கொள்கையுமே கிடையாது. ஒரே கொள்கை என்னன்னா மோடியை எதிர்க்கணும். அப்ப ஒரு பாசிட்டிவான எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல் ஒரு ஆன்டி, ஒரு நெகட்டிவ் கொள்கை தான் இந்த ஆளை எதிர்க்கணும் என்பதற்காக மட்டுமே அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நெல்லிக்காய் மூட்டை போல என்று சொல்லுவாங்க. நெல்லிக்காய் மூட்டையை கட்டி வச்சிருக்கோம்,
எடுத்துவிட்டா கட கடன்னு
எடுத்தா உடனே உருண்டு ஓடிடும். எடுத்து விட்டா கூட இல்ல, அந்த மூட்டையில அந்த இதுல வந்து சின்ன ஒரு விரிசல் வந்தா கூட அது வழியா ஒரு நெல்லிக்காய் உருண்டு ஓடிடும். இப்ப ஆப் ஓடி போன மாதிரி. அதனால இந்த கூட்டணியுடைய பலம் என்பது இவ்வளவுதான். இதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, ராகுல் காந்தி பத்தி சொன்னீங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்ன சொல்லுவாருன்னா, ராகுல் காந்தி நீங்க அப்படி பாத்தீங்கன்னா, அவர் நகர்த்தி பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து சோரஸ் இருப்பாரு, அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் பின்னாடி தெரியும் என்று சொல்லுவார். அவர் சொன்ன கருத்தை வந்து நான் ஆமோதிக்கிறேன். கிட்டத்தட்ட அப்படிதான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
சோரஸுடைய ஊதுகுழல் போல, அல்லது வந்து அமெரிக்கா அவங்க சொல்லக்கூடிய பிரிவினைவாத கோஷ்டி இருக்குல்ல, அதனுடைய ஊதுகுழல் போல தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் சொன்னோம்னா இவர் பேசக்கூடிய சில பேச்சுகளுக்கு வேற வழி இல்லாமல் காங்கிரஸ் கட்சியில பல பேர் போய் அதுக்கு வந்து இல்லைன்னு சொல்லி மறுபறிக்கை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிறார். அப்ப காங்கிரஸ் கட்சியுடைய பிக்கெஸ்ட் லயபிலிட்டி வந்து இந்த இவர் ராகுல் காந்தி. இப்படிதான் போய்கொண்டிருக்கிறது. இப்ப பாருங்க, கார்கே தலைவராக வந்திருக்கார். ராகுல் காந்தி இருந்த வரைக்கும் வந்து காங்கிரஸ் வந்து குறைவான சீட்டுகளை ஒவ்வொரு தேர்தலும் குறைவான சீட்டுகளை பெற்றுக்கொண்டு வந்தது. கார்கே வந்த பிறகு மேல வந்திருக்கு. அப்ப என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் காங்கிரஸுக்கு வந்து நிச்சயமாக வந்து வளர்ச்சி இருக்காது. ஆனா இந்த கார்கேவும் அசெப்ட் பண்ண மாட்டேங்கிறார். ஒரு பேட்டியில பாத்தீங்கன்னா கேட்டா வந்து காங்கிரஸ் மேலிடம் முடிவு செய்யும்.
மேலிடம் உதவி செய்ய
அப்ப இவர் என்ன இடம் கீழிடமா என்னன்னு தெரியல. இவர் தான் தலைவர், இவரே முடிவு பண்ணி சொல்ல வேண்டியதானே, அல்லது மற்ற தலைவர்களை கேட்டுன்னு சொல்லியிருக்கலாம். அப்ப ஒப்புக்கு தான் தலைவராக இருக்கிறாரே தவிர உண்மையிலே மேலிடம் வந்து அந்த சோனியாவுடைய குடும்பம் தான் இருக்கின்றது என்பதை சொல்லாமல் சொல்லி புரிய வைத்திருக்கிறார். அப்ப இதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய குடிமை முழுக்க முழுக்க அந்த குடும்பத்திடம் தான் இருக்கிறது. கார்கே என்பது ஒப்புக்கு தான், இவருடைய லகான் முழுக்க வெளிநாட்டில் இருக்கிறது. ஆகவே வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டை இயக்கி வைப்பதற்காக இப்படி ஒரு அமைப்பாக இருப்பது போல காங்கிரஸ் கட்சி மாற்றப்பட்டு விட்டது என்பதுதான் வந்து நம்ம ஒரு ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இவங்க தான் வந்து இந்த இந்தி கூட்டணிக்கு தலைமையா யாரும் ஏத்துக்கல, தலைமை தாங்குவதா சொல்லிக் கொள்கிறார்கள். ஆக இது எப்படி பெரிய ஒரு பெரிய ஆபத்துனா பாருங்க, ஒரு ஜனநாயக நாட்டுல வலிமையான எதிர்கட்சி வந்து இருப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு அவசியம். ஜனநாயகத்துக்கு அடிப்படை அது. எப்படி ஆளுங்கட்சி மெஜாரிட்டியில இருக்கணுமோ அதே போல தேசிய சிந்தனை உள்ள, தேசிய நலனில் அக்கறை உள்ள, சாவரனிட்டி பத்தி அதை பிளவு பேசாத ஒரு எதிர்கட்சி வலிமையான கட்சியா இருந்தால்தான் ஜனநாயகம் ஸ்டேபிளா இருக்கும். ஆனா இன்னைக்கு பாருங்க, வலிமையான எதிர்கட்சியும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய தலைமையும் பிரிவினையை பேசக்கூடிய, பிரிவினையை ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு தான் இன்னைக்கு அங்க இருக்கு. ஆகவே நாட்டுக்கு ஒரு இவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால இது வந்து ஒரு நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு துரதிருஷ்டமா நான் பாக்குறேன். ஒரு வலிமையான எதிர்கட்சி இல்லாத ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய ஒரு சாபக்கேடு என்று கருத முடியும். இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு பெருசா பொருட்டா நம்ம கருத முடியாது. அப்ப இருக்கும் போகும் வரும், அவ்வளவுதான். அது ஒரு வழி. எத்தனை நியூமெரிக்கல் ஸ்ட்ரென்த் நிறைய ஆனாலும் கூட கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா என்ன, தனித்தனி ஆள் தான், தனித்தனி ஆள் ஒன்னா கட்டி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல இந்தி கூட்டணியுடைய பலம் என்பது ஒன்றும் சொல்ல முடியாது.
அவர் RSS-ஐயும்
இங்க பாருங்க, இந்த நீங்க இங்க பாருங்க, இப்ப ஆப் வெளியில போயாச்சு, கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப வெளியில போனானா, மானமுள்ள கட்சியா இருந்தா போயிருக்கணும் இல்ல.
ஆகவே போக மாட்டாங்க, ஒன்னா இருப்பாங்க. யார் என்ன திட்டினாலும் ஒன்னா. ஏன்னா இவங்களை ஒரே நோக்கம் வந்து எப்படியாவது வந்து அதிகாரத்துல தனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீட் கிடைக்குமா மோடி எதிர்ப்பதன் மூலமாக, அதுதான் நோக்கமே தவிர உண்மையிலே வந்து எந்த விதமான கொள்கை லட்சியம் எதுவும் இல்லாத ஒரு கூட்டணி தான் இந்த இண்டி கூட்டணி.